வளர் தமிழ். மூத்த தமிழ்மொழி என்றும் இளமையானது, எளிமையானது, இனிமையானது, வளமையானது. காலத்திற்கேற்ப தன்னைத் தகுதிப்படுத்திக் கொள்வது. நினைக்கும் போதே நெஞ்சில் இனிப்பது. நம் வாழ்வைச் செழிக்கச் செய்வது. உலகச் செம்மொழிகளில் ஒன்றாக விளங்கும் தமிழ் மொழியின் சிறப்புகளை அறியலாம் வாருங்கள். மனித இனப் பரிணாம வளர்ச்சியின் சிறப்புகளில் ஒன்று மொழி. மனிதரைப் பிற உயிரினங்களிடம் இருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது மொழி. மொழி நாம் சிந்திக்க உதவுகிறது. சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுகிறது. பிறர் கருத்தை நாம் அறிய உதவுவதும் மொழியே. உலகில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. இவற்றுள் சில மொழிகள் மட்டுமே பேச்சு வடிவம், எழுத்து வடிவம் ஆகிய இரண்டையும் பெற்றுள்ளன. உலக மொழிகள் பலவற்றுள் இலக்கண இலக்கியவளம் பெற்றுத் திகழும் மொழிகள் மிகச் சிலவே. அவற்றுள் செம்மை மிக்க மொழியென ஏற்றுக் கொள்ளப்படுபவை சில மொழிகளே. தமிழ்மொழி அதற்குச் சிறப்பு மிக்க செம்மொழியாகும். தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை. ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிபோல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடுகிறார். மூத்த மொழி என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய். என்று பாரதத்தாயின் தொன்மையைப் பற்றிப் பாரதியார் கூறிய கருத்து தமிழ்த்தாய்க்கும் பொருந்துவதாக உள்ளது. சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றியிருக்கும். அதுபோல இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். தொல்காப்பியம் தமிழில் நமக்குக் கிடைத்துள்ள மிகப் பழமையான இலக்கண நூல் ஆகும். அப்படியென்றால் அதற்கு முன்னதாகவே தமிழில் இலக்கிய நூல்கள் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? இதனைக் கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்பதை உணரலாம். எளிய மொழி. தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்களை எளிதாக ஒலிக்கலாம். எழுத்துக்களைக் கூட்டி ஒலித்தாலே தமிழ் படித்தல் இயல்பாக நிகழ்ந்துவிடும். எடுத்துக்காட்டு: அ கூட்டல் மு கூட்டல் து அமுது. தமிழ் மொழியை எழுதும் முறையும் மிக எளிதுதான். இதற்கேற்ப தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்கள்: அ, எ, ஔ, ந, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள்: ட, ய, ழ. சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம். மேற்கோள்: தமிழ் தொல்காப்பியம். தமிழின் கிளவியும் அதனொ றன்றே. தமிழ்நாடு. சிலப்பதிகாரம் வஞ்சிக் காண்டம். இமிழ்கடல் வேலியைத் தமிழ்நாடு ஆக்கிய இதுநீ கருதினை ஆயின். வஞ்சி நூற்று அறுபத்தைந்து. தமிழன். அப்பர் தேவாரம்.
தமிழன் கண்டாய் திருத்தாண்டகம் இருபத்து மூன்று. சீர்மை மொழி. சீர்மை என்பது ஒழுங்கு முறையைக் குறிக்கும் சொல். தமிழ் மொழியில் பலவகைச் சீர்களுள் அதன் சொற்சிறப்பு குறிப்பிடத்தக்கது. உயர்திணை, அஃறிணை என இருவகைத் திணைகளை அறிவோம். உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்திணை என்று கூறாமல் அஃறிணை அல் கூட்டல் திணை உயர்வு அல்லாத திணை என்று பெயர் இட்டனர் நம் முன்னோர். பாகற்காய் கசப்புச் சுவை உடையது. அதனைக் கசப்புக் காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் என வழங்கினர். இவ்வாறு பெயரிடுவதிலும் சீர்மை மிக்கது தமிழ்மொழி. வளமை மொழி. தமிழ் வளம் மிக்க மொழி. தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்கள் மிகுந்தது தமிழ்மொழி. எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு ஆகிய சங்க இலக்கியங்களைக் கொண்டது. திருக்குறள், நாலடியார் முதலிய அறநூல்கள் பலவும் நிறைந்தது. சிலப்பதிகாரம், மணிமேகலை முக்கிய காப்பியங்களைக் கொண்டது. இவ்வாறு இலக்கிய இலக்கண வளம் நிறைந்தது தமிழ்மொழி. தமிழ்மொழி சொல்வளம் மிக்கது. ஒரு பொருளின் பல நிலைகளுக்கும் வெவ்வேறு பெயர் சூட்டுவது தமிழ்மொழியின் சிறப்பாகும். சான்றாக பூவின் ஏழு நிலைகளுக்கும் தோன்றுவது முதல் உதிர்வது வரை தனித்தனிப் பெயர்கள் தமிழில் உண்டு. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். ஓர் எழுத்தே ஒரு சொல்லாகிப் பொருள் தருவதும் உண்டு. ஒரு சொல் பல பொருள்களைக் குறித்து வருவதும் உண்டு. சான்றாக மா என்னும் ஒரு சொல் மரம், விலங்கு, பெரிய திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பல பொருட்களைத் தருகிறது. வளர்மொழி. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்புப் பெயரும் உண்டு. இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்துவதும், இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத் தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளைச் சுட்டிக் காட்டும். தமிழில் காலந்தோறும் பல வகையான இலக்கிய வடிவங்கள் புதிது புதிதாக உருவாகி வருகின்றன. செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா துளிப்பா போன்றன தமிழ்க் கவிதை வடிவங்கள். கட்டுரை, புதினம், சிறுகதை போன்றன உரைநடை வடிவங்கள். தற்போதைய அறிவியல் தமிழ், கணினித் தமிழ் என்று மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே வருகிறது. தாவர இலைப் பெயர்கள்: ஆல் அரசு மா பலா வாழை இலை. அகத்தி பசலை முருங்கை கீரை. அரகு கோரை புல். நெல் வரகு. தாள் மல்லி தாழை. சப்பாத்திக்கள்ளி தாழை மடல். கரும்பு நாணல் தோகை பனை தென்னை ஓலை. கமுகு பாக்கு கூந்தல். புதுமை மொழி. இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ற தமிழில் புதிய புதிய கலைச்சொற்கள் உருவாகி வருகின்றன. இணையம், முகநூல், புலனம், குரல் தேடல், தொடுபொறி, செயலி, தொடுதிரை முதலிய சொற்களை இதற்கு எடுத்துக்காட்டாகக் கூறலாம். சமூக ஊடகங்களான செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி ஆகியவற்றிலும் பயன்படத்தக்க மொழியாக விளங்குகிறது தமிழ்மொழி.
அறிவியல் தொழில்நுட்ப மொழி. உலகில் எழுத்து வடிவம் பெறாத மொழிகள் பல உள்ளன. இந்நிலையில் தமிழ் வரிவடிவ எழுத்துக்கள் அறிவியல் தொழில்நுட்ப நோக்கிலும் பயன்படுத்தத்தக்கவையாக உள்ளன. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். தொல்காப்பியம், நன்னூல் போன்றவை நாம் படிப்பதற்காக எழுதப்பட்டவை. ஆயினும் அவை கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தையும் பெற்றுள்ளன. மூத்த மொழி மூத்த மொழியான தமிழ் கணினி, இணையம் போன்றவற்றில் பயன்படத்தக்க வகையில் புது மொழியாகவும் திகழ்கிறது. இத்தகு சிறப்புமிக்க மொழியைக் கற்பது நமக்குப் பெருமையல்லவா? தமிழ் மொழியின் வளமைக்கும் வளர்ச்சிக்கும் பங்காற்ற வேண்டியது நமது கடமையல்லவா? இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ்ச் சொற்கள். சொல் இடம் பெற்ற நூல்: வேளாண்மை. கலித்தொகை நூற்றி ஒன்று. திருக்குறள் எண்பத்தொன்று. உழவர் நற்றிணை நாலு. பாம்பு குறுந்தொகை இருநூற்று முப்பத்தொன்பது. வெள்ளம் பதிற்றுப்பத்து பதினைந்து. முதலை குறுந்தொகை முந்நூற்று இருபத்து நான்கு. கோடை அகநானூறு நாற்பத்திரண்டு. உலகம் தொல்காப்பியம் கிளவியாக்கம் ஐம்பத்தாறு. திருமுருகாற்றுப்படை ஒன்று. மருந்து அகநானூறு நூற்று நாற்பத்தேழு. திருக்குறள் தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு. ஊர் தொல்காப்பியம் அகத்திணையியல் நாற்பத்தொன்று. அன்பு தொல்காப்பியம் களவியல் நூற்று பத்து. திருக்குறள் எண்பத்து நாலு. உயிர் தொல்காப்பியம் கிளவியாக்கம் ஐம்பத்தாறு. திருக்குறள் தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து. மகிழ்ச்சி தொல்காப்பியம் கற்பியல் நூற்று ஐம்பத்திரண்டு. திருக்குறள் ஐந்நூற்று முப்பத்தொன்று. மீன் குறுந்தொகை ஐம்பத்து நாலு. புகழ் தொல்காப்பியம் வேற்றுமையியல் எழுபத்தொன்று. அரசு திருக்குறள் ஐந்நூற்று ஐம்பத்து நாலு. செய் குறுந்தொகை எழுபத்திரண்டு. செல் தொல்காப்பியம் எழுபத்தைந்து புறத்திணையியல். பார் பெரும்பாணாற்றுப்படை நானூற்று முப்பத்தைந்து. ஒளி தொல்காப்பியம் கிளவியாக்கம் நாற்பத்தெட்டு. முடி தொல்காப்பியம் வினையியல் இருநூற்று ஆறு. பிறந்த நாள் வாழ்த்து. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும் அறிவு வேண்டும் பண்பு வேண்டும் பரிவு வேண்டும். எட்டுத் திசைக்கும் புகழ வேண்டும். எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவுத் தாளில் எழுத வேண்டும். சர்க்கரைத் தமிழ் அள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அறிவுமதி. சரியான விடையைத் தேர்ந்தெடுத்து எழுதுக. தொன்மை என்னும் சொல்லின் பொருள். பழமை. இடப்புறம் என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது. இடம் கூட்டல் புறம். சீரிளமை என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது. சீர்மை கூட்டல் இளமை.
சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் என்பதைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் கணினித் தமிழ். தமிழ் மொழிபோல் இனியதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர்? பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள்? விலங்கு. கோடிட்ட இடத்தை நிரப்புக. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது? மொழி. தமிழில் நமக்குக் கிடைத்துள்ள மிகப் பழமையான இலக்கண நூல்? தொல்காப்பியம். மொழியைக் கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது டேஸ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். எண்களின் அடிப்படையில்.